ஹே ஆல், பொதுவா நம்ம எல்லாருடைய கனவுமே என்ன? வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்துக்கு போகணும், நம்மள எல்லாரும் அண்ணாந்து பார்க்கணுங்கிறது தான். சரி, இது எல்லாருடைய வாழ்க்கையிலையும் சாத்தியமாகுதா என்ன? நிச்சயமா இல்லை தானே. என்னதான் எல்லாருக்குள்ளேயும் இந்த மாதிரியான பாசிட்டிவ் எண்ணங்கள் இருந்தாலும் ஒரு சிலரால மட்டும்தான் வாழ்க்கையில அவங்க நினைச்ச இடத்துக்கு போக முடியுது. நானும் நாலு வேளை குளிக்கிறேன், தினமும் பூஜை பண்றேங்கிற மாதிரி கடுமையா தான் உழைக்கிறேன், ஆனாலும் என்னோட லைஃப்ல நான் நினைச்ச ஒரு இடத்துக்கு என்னால ரீச் பண்ண முடியலையே அப்படின்னு நமக்குள்ள ஒரு கேள்வி ஓடிக்கிட்டே தான் இருக்கும். இதெல்லாம் தாண்டி ஒருத்தன் தன்னோட வாழ்க்கையில எப்படி ஜெயிக்கிறான்? டேலண்டா, எஃபோர்ட்டா, இல்ல பணமா? இதெல்லாம் முக்கியம்தான். ஆனா இதுக்கும் மேல ஒண்ணு இருக்கு. அதுதான் நம்ம கேட்டதை நமக்கு கேட்டபடி கொடுக்கக்கூடிய அந்த பிரபஞ்சம். அப்பேற்பட்ட பிரபஞ்சத்தோட ரகசியங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா இந்த ஒரு வீடியோ மட்டும் இல்ல, இந்த ஒரு லைஃப் பத்தவே பத்தாது. ஆனாலும் ஒரு சில முக்கியமான சீக்ரெட்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம நினைச்ச மாதிரி ஆசைப்பட்ட மாதிரி ஒரு நல்ல பொசிஷனை அச்சீவ் பண்ண முடியும். அது நம்ம கோல்ஸா இருக்கலாம், இல்ல விஷஸா இருக்கலாம், இல்ல எதுவா வேணாலும் இருக்கலாம். நமக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் வாயை திறந்து கேட்கணும். யார்கிட்ட கேட்கணும்? இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கணும். அதெல்லாம் சரி, இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட எந்த மொழியில எப்படி கேட்டா நம்ம கேட்டது நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற கேள்வியும் இங்க பலருக்குள்ளேயும் இருக்கு. அதற்கான பதிலையும் இந்த வீடியோட கடைசியில சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாம முழுசா கேளுங்க. நீங்க கேட்டுட்டு இருக்கிறது lifepod tamil. இன்னைக்கு நாம பிரபஞ்சத்தோட சில முக்கியமான ரகசியங்களை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். நாம இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட என்னெல்லாம் தரமோ அதெல்லாம் தான் நம்ம வாழ்க்கையில நமக்கு திரும்பவும் கிடைக்கும். அதை இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி சொல்லணும்னா, நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடும் அப்படின்னு சொல்லலாம். பர்டிகுலரா இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை உங்கள பலரும் கேட்டிருப்பீங்க. ஆனா இதெல்லாம் உணர்வு பூர்வமா ஃபீல் பண்ணிருக்கீங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா அதுக்கான பதில் நம்ம கிட்ட இருக்காது. ஏன்னா அதெல்லாம் நம்ம வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்ணணுங்கிறத பத்தி யோசிச்சு கூட இருந்திருக்க மாட்டோம். சரி, இது வரைக்கும் போனது போகட்டும். இந்த வீடியோவை முழுசா பார்த்ததுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு சில தீர்க்கமான முடிவுகளை எடுப்பீங்க அப்படிங்கறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்காது. முதல் விஷயம் என்ன தெரியுமா? நான் நம்மளோட பல வீடியோஸ்ல சொல்லியிருக்கேன், கிராட்டிடியூட் அப்படிங்கிற ஒரு வார்த்தை உங்க லைஃப்ல நீங்க கடைபிடிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்க லைஃப்ல வேற மாதிரியான மாற்றத்தை சந்திப்பீங்க. உங்களுக்கு கிடைக்கிற ஒவ்வொரு வாய்ப்புகளையும் வீணாக்காம இந்த யூனிவர்ஸ்க்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க. இதோ இப்ப கூட அந்த சான்ஸை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். உடனே கமெண்ட் செக்ஷன் போய் thank you யூனிவர்ஸ்னு சொல்லுங்க. ஏன்னா உங்க வாழ்க்கையவே மாத்த போற இந்த வீடியோ உங்க கண்ணில் பட்டிருக்குல்ல, அந்த ஒரு விஷயத்துக்காக தாராளமா இந்த யூனிவர்ஸ்க்கு நீங்க thank பண்ணலாம். அட தேங்க்யூன்னு கமெண்ட் பண்ணா மட்டும் போதுமா என்ன? அப்படியே உங்க கையால தம்ஸ் அப் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கோ இல்ல ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கோ யாராவது ஒருத்தவங்களுக்காவது இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவங்க லைஃபை மாத்தின புண்ணியமும் உங்களுக்கு வந்து சேரும். நாம நமக்கான தேவைகளை இந்த யூனிவர்ஸ் கிட்ட கேட்கும் போது அந்த பிரபஞ்சம் ரெண்டு விதமா நம்மள வழி நடத்த தொடங்கும். முதல்ல சில சூழ்நிலைகள் மூலியமா, சில சந்தர்ப்பங்கள் மூலியமா நமக்கு உணர்த்த ஆரம்பிக்கும். இதை பத்தி ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோல டீட்டெயில்டா பார்த்திருக்கோம், பிரபஞ்சம் உணர்த்தும் அறிகுறிகள் அப்படிங்கிற டாபிக்ல. அந்த வீடியோ பார்க்கணும்னா இங்க இருக்க லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க, இல்லைன்னா இந்த வீடியோட கடைசியில கொடுக்குறேன், அதை போய் செக் பண்ணி பாருங்க. அடுத்ததா ரொம்ப ஈஸியானது உள்ளுணர்வு மூலமா நம்மள வழி நடத்துறது தான். அப்படி இந்த யூனிவர்ஸ் உள்ளுணர்வு மூலமா நமக்கு ஒரு சில விஷயங்களை புரிய வைக்குதுன்னா அதை நாம புரிஞ்சுக்கிறதுக்கு தயாரா இருக்கணும். அதுக்கு நம்ம மனசு அமைதியா இருக்கணும். ஆனா நம்ம மனசு எப்போதும் ஒரு சில விஷயங்களை பத்தியே யோசிச்சுக்கிட்டோ இல்ல கடந்த கால கசப்பான நினைவுகளோட சுமந்துகிட்டு இருந்தாலோ நம்ம மனசு அமைதியா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த எதிர்மறையான எண்ண அலைகள் நம்ம ஆற்றலை குறைச்சிக்கிட்டே இருக்கும். இந்த யூனிவர்ஸ் கிட்ட நம்மள பேச விடாம தடுக்கும். ஆனா நம்மால அதை எதையுமே புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா நம்ம மனசுதான் அமைதியா இல்லையே. இதனாலதான் யூனிவர்ஸ்க்கும் நமக்கும் இருக்கக்கூடிய கம்யூனிகேஷன் ப்ராப்பரா வேலை செய்யறதில்ல. அதுக்காக எந்த எண்ணங்களும் சிந்தனைகளும் இருக்கவே கூடாதுன்னு சொல்ல வரல. ஆனா நம்ம அனுமதி இல்லாம ஒரு சில விஷயங்கள் நம்ம மூளைக்குள்ள வந்து போகும். அந்த சமயத்துல அதை அப்படியே ஸ்டாப் பண்ணணும்னு நினைக்காம அந்த விஷயம் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குதான்னு யோசிக்கணும். இல்ல இப்படியெல்லாம் யோசிக்கிறதுனால நடந்து முடிஞ்சதை நம்மளால மாத்த முடியுமான்னு யோசிக்கணும். இதுக்கு பதில் இல்லைன்னு வந்துச்சுன்னா அந்த பர்டிகுலரான விஷயத்தை பத்தி யோசிக்கிறத கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டாப் பண்ணணும். அதுக்கு பதிலா எதை பத்தி நம்ம யோசிச்சா இந்த ப்ரெசன்ட் லைஃப்ல நம்மள ஹாப்பியா வச்சுக்க முடியும்னு பாருங்க. இப்படி பண்றது மூலியமா நமக்குள்ள இருக்க நெகட்டிவான தாட்ஸை போயா போ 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 அப்படின்னு ஓட விட்டுறலாம். இப்போ ஒரு குழந்தை அடம் பிடிச்சா நம்ம என்ன பண்ணுவோம்? ஒண்ணு அதை கண்டுக்காம விட்டுடுவோம். இன்னொன்னு அந்த குழந்தைய வேற ஒரு விஷயத்துக்கு டைவர்ட் பண்ண பார்ப்போம். அதே கான்செப்ட் தான் நாம இங்க யூஸ் பண்ண போறோம். ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள்ல நாம தான் சில மாற்றங்களை ஏற்படுத்தணும். அந்த மாற்றங்கள் நமக்கானதா இருக்கணும். ஏன்னா நம்மளை நாம தானே பாத்துக்கணும். இப்போ நமக்குள்ள பயம் ஏற்பட்டுச்சுன்னா அந்த பயத்துக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம சூழ்நிலைகளும் அமையும். நம்ம கீழே விழுந்துருவோமோ அப்படின்னு நினைச்சு பயந்துகிட்டே நடந்தா கண்டிப்பா நம்ம போய் சேர்றதுக்குள்ள ஏதாவது ஒரு இடத்துல ஸ்லிப் ஆயிருப்போம். நம்ம மனசால ரொம்ப பலமாவும் இருக்க முடியும், பலகீனமாவும் இருக்க முடியும். இதை கண்ட்ரோல் பண்ற பவர் தான் இந்த மூலக்காரங்கிட்ட இருக்கு. சோ இந்த மூலக்காரனை தான் நம்ம முதல்ல சரி செய்யணும். அவனை அவன் போக்குலையும் விடக்கூடாது, இழுத்தும் பிடிக்க கூடாது. ரெண்டுத்துக்கும் நடுவுல அவனை பதமா ஹேண்டில் பண்ணணும். அவனை நாம தான் கண்ட்ரோல் பண்றோங்கிறது தெரியாம அவனை கண்ட்ரோல் பண்ணணும். அட அது எப்படி நடக்கும், மூளை சொல்றது தானே நாம கேட்க முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அந்த மூளைக்காரனை ஏமாத்துறது சப்ப மேட்ரு. அவன் என்னதான் நம்ம கிட்ட சில விஷயங்களை சொல்லி பயம்படுத்தினாலும் இல்ல குழப்பியே விட்டாலும் நாம நிதானமா பதட்டம் இல்லாம இருந்தாலே அந்த மூளைக்காரனை தட்டி அடக்கி உட்கார வைக்கலாம். இது எல்லாமே நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட்ல இருந்து தான் ஜென்ரேட் ஆகும். இதெல்லாம் பிராக்டிஸ்ல தான் நம்மளால கொண்டுட்டு வர முடியும். நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட்ல இருந்து வரக்கூடிய எனர்ஜி தான் இந்த யூனிவர்ஸ் கூட கனெக்ட் பண்ணும். இதுக்கு பின்னாடி எல்லாம் பெரிய சயின்ஸே ஒளிஞ்சுகிட்டு இருக்கு. ஜஸ்ட் ரிலாக்ஸ்டா விஷுவலைஸ் பண்ணுங்க. நீங்க எந்த இடத்துக்கு எந்த உயரத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அதை அப்படியே இமேஜின் பண்ணி உங்க கண்ணுக்கு முன்னாடி கொண்டுட்டு வாங்க. அதை உண்மையாவே நீங்க ஃபீல் பண்ணும்போது உங்களுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி, மகிழ்ச்சி ஏற்படும். இது உங்களுக்குள்ள ஒரு தைரியத்தை ஏற்படுத்தும். அடுத்து நாம என்ன செய்யணுங்கிறத நம்மளை கரெக்டா திங்க் பண்ண வைக்கும். இந்த எனர்ஜி தான் இந்த யூனிவர்ஸ் கூட நம்மளை கனெக்ட் பண்ண போகுது. சயின்டிஃபிக்கா இதுக்கு நிறைய டேர்ம்ஸ் இருக்கு. பட் நாம இன்னைக்கு அதை பத்தி எல்லாம் யோசிச்சு கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். ஆனா இந்த ஒரு விஷயத்தை மட்டும் சரியா புரிஞ்சுக்கணும். Determining your personal values. உங்க வேல்யூஸ் என்னங்கிறத நீங்க முதல்ல கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் அதுல தீர்மானமா இருக்கணும். உங்களை நீங்க வேல்யூ பண்ண தெரிஞ்சாலே இந்த பிரபஞ்ச ரகசியம் என்னங்கிறது உங்களுக்கு புரிய வரும். அதாவது உங்க ஆழ் மனசை, உங்க ட்ரீம்ஸை, விஷஸை வேல்யூ செய்ய கத்துக்கணும். அதுக்கு முடிஞ்ச வரைக்கும் நம்ம எந்த தப்பும் செய்யாம இருக்கணும். ஐயையோ அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாச்சே அப்படின்னு தான் நம்ம மூளைக்காரன் யோசிப்பான். ஏன்னா அவனுக்கு எதெல்லாம் சரியா இருக்கோ அதெல்லாம் செய்ய சொல்லி தான் நமக்கு ஆர்டர் போடுவான். அதெல்லாம் சரியா தப்பான்னு நாமளும் யோசிக்கிறது இல்ல. எடுத்தோம் கவுத்தோன்னு சில விஷயங்களை செஞ்சுட்டு ஐயையோ நான் தப்பு பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லி யோசிச்சு புலம்பிக்கிட்டு இருப்போம். நீங்க தப்பு பண்ணாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்க எப்படியெல்லாம் இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ, மத்தவங்க உங்களை எப்படியெல்லாம் ட்ரீட் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அப்படியெல்லாம் முதல்ல நீங்க மத்தவங்க கிட்ட நடந்துக்கணும். உதாரணத்துக்கு மத்தவங்க உங்களுக்கு ஒரு தப்பு செஞ்சா அதை நீங்க ஏத்துக்குவீங்களா? கண்டிப்பா மாட்டீங்க தானே. அப்போ மத்தவங்களுக்கு நீங்க ஏதோ ஒரு தவறு செய்யணும்னு நினைக்கும் போதும் இப்படிதான் யோசிக்கணும். இதெல்லாம் கேட்கறதுக்கு என்னவோ கொஞ்சம் சிம்பிளா இருக்க மாதிரி தான் இருக்கும். பட் ரியாலிட்டியில கொஞ்சம் கஷ்டமானது தான். ஆனா உங்க லைஃபோட வேல்யூ என்னங்கறத தெரிஞ்சா நீங்க உங்களுக்குன்னு ஒரு சில கோட்பாடுகள் வச்சு அதை தான் ஃபாலோ பண்ணணும்னு நினைப்பீங்க. ஸோ உங்க லைஃப்க்கான வேல்யூஸை நீங்களே தீர்மானிக்கணும். இந்த டிட்டர்மினேஷன் உங்களுக்குள்ள இருந்தாலே போதும், இந்த யூனிவர்ஸ் கூட உங்களால ரொம்ப ஈஸியாவே கனெக்ட் ஆக முடியும். இதெல்லாம் இன்னைக்கு நினைச்சா நாளைக்கே வந்துடும்னு நினைக்க கூடாது. பிராக்டிஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் உறுதியோட பிராக்டிஸ் பண்ணணும். நாமெல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம், ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டா அம்மா கிட்டயோ அப்பா கிட்டயோ அக்கா தங்கச்சிக்கு கிட்டயோ சாரி சாரி தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு வாங்கிடலான்னு. அவங்களும் நம்ம மேல இருக்க பாசத்துல நம்மள மன்னிச்சிடலாம். உடனே நமக்குள்ள இருந்த கில்ட்டும் போயிடும். ஆனா இந்த யூனிவர்ஸ் முன்னாடி மன்னிப்புங்கிறது ஒண்ணு கிடையவே கிடையாது. நீங்க பண்ற ஒவ்வொரு விஷயமும் அது நல்லதா இருந்தாலும் சரி, இல்ல கெட்டதா இருந்தாலும் சரி, அது எல்லாமே ஒரு கியூல நின்னு மறுபடியும் உங்க லைஃபுக்குள்ளதான் வரும். இதுதான் கர்மான்னு சொல்லுவாங்க. அது எப்படி வரும் எப்போ வரும்னு யாருக்கும் தெரியாது. ஆனா வர வேண்டிய நேரத்துல கண்டிப்பா கரெக்டா வந்து சேரும். சோ நாம என்ன தப்பு வேணாலும் பண்ணிட்டு ஜஸ்ட் மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையில எக்ஸ்கியூஸ் ஆயிடலான்னு மட்டும் நினைக்காதீங்க. மனுஷங்க தான் நம்மள மன்னிப்பாங்க. இந்த பிரபஞ்சம் நீங்க செய்யற தவறுகளை குற்றங்களை எப்போதுமே மன்னிக்காது.
இந்த ரகசியம் தெரிஞ்சா நீங்க எப்போதும் தெரிஞ்சோ தெரியாமலோ யாரையும் கஷ்டப்படுத்தவும் மாட்டீங்க, ஏமாத்தவும் மாட்டீங்க. நம்ம மாறினா நம்மளை சுத்தி இருக்க எல்லாமே மாறும். இதுதான் உண்மையான வார்த்தை. நம்பிக்கையோடு வாழக்கூடிய வாழ்க்கை தான் நம்ம வாழ்க்கைய அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகும். அந்த நம்பிக்கை இறை நம்பிக்கையாவும் இருக்கலாம், இல்ல இந்த பிரபஞ்சத்து மேல உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையா கூட இருக்கலாம். சரி, இப்போ இந்த யூனிவர்ஸ் கூட கனெக்ட் ஆகிறதுக்கு நம்மளை எப்படி வேல்யூ பண்ணணும், எப்படி தப்பு செய்யாம இருக்கணுங்கிறத பத்தி பார்த்தோம். அடுத்ததா இந்த யூனிவர்ஸ் கிட்ட எந்த லாங்குவேஜ்ல நம்ம பேசுறது, எப்படி பேசுறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதுக்கான பதில தான் இப்ப பார்க்க போறீங்க. இந்த பிராக்டிஸை தொடர்ந்து நீங்க தேர்ட்டி டேஸ்க்கு பண்ணணும். காலையில பத்து நிமிஷம், இல்ல நைட்டு பத்து நிமிஷம், இல்ல காலையில நைட்டு ரெண்டு நேரமும் கூட செஞ்சுக்கலாம். அப்படி என்னதாமா செய்ய சொல்ல போற அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. நம்ம வடிவேலு சொல்ற மாதிரி சும்மா இருக்கணும். அப்படி இருக்கும்போது நம்ம உடம்புல இருந்து இந்த யூனிவர்ஸ்க்கு ஒரு சிக்னல் போறதா நம்ம ஃபீல் பண்ணணும். அதாவது ஒரு கோடு போட்ட மாதிரி. அந்த கோடு உங்களையும் இந்த பிரபஞ்சத்தையும் இணைக்கிற மாதிரி இருக்கணும். அம்மன் பட கிராபிக்ஸ்லாம் நம்ம பார்த்துருப்போமே, அந்த மாதிரி உங்களுக்கு பின்னால ஒரு ஒளிவட்டம் இருக்க மாதிரி விஷுவலைஸ் பண்ணிக்கோங்க. அந்த எனர்ஜி தான் உங்ககிட்ட இருந்து ஒரு கோடு போட்ட மாதிரி யூனிவர்ஸ் வரைக்கும் போகுது. அதுவும் ராக்கெட் வேகத்துக்கு போகுது. இப்படி எல்லாம் தான் நீங்க விஷுவலைஸ் பண்ணணும். நம்புங்க, நம்பிக்கை தானே வாழ்க்கை. இப்படிதானே பலரும் நமக்கு சொல்லி நம்ப வச்சிருக்காங்க. அதை தான் நாம இங்க ஒரு பிராக்டிஸா செய்ய போறோம். தினமும் உங்ககிட்ட இருந்து ஒரு எனர்ஜி இந்த யூனிவர்ஸ்க்கு போற மாதிரி விஷுவலைஸ் பண்ணி அதை நம்பிக்கையோட தினமும் நீங்க செய்யணும். இதை நீங்க பண்ணும்போது ஒரு நாள் ரெண்டு நாள்ல எந்தவித சேஞ்சஸும் தெரியாது. ஆனா ஒரு வித நம்பிக்கையோட இதை நீங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது உங்களையே அறியாம உங்க சப்கான்ஷியஸ் மைண்ட் இது எல்லாத்தையும் நம்ப ஆரம்பிக்கும். அந்த நம்பிக்கை உங்களுக்குள்ள உருவானதுக்கு அப்புறம் தான் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன வேணுங்கிறதையே நீங்க கேட்க போறீங்க. உங்களுக்கு தேவைப்படுறத உங்க விஷயத்தை நீங்க எழுதியும் கேட்கலாம், வாய் விட்டு சொல்லியும் கேட்கலாம். இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு தேவையானதெல்லாம் கேட்கறதுக்கு Scribing Technique ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதை பத்தின டீட்டெயில்டு வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கு நிறைய பேர் ஃபுல் சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. அதை இன்னும் நீங்க பார்க்கலனா இப்பவே போய் செக் பண்ணி பாருங்க. இப்படி எழுதுறதுக்கும் வாய் விட்டு கேட்கறதுக்கும் ஏதோ ஒரு லாங்குவேஜ் இங்க யூஸ் ஆகுது. ஆனா எந்த லாங்குவேஜுமே இல்லாம இந்த யூனிவர்ஸ் கிட்ட நாம நினைச்சதை கேட்கலாம். அதுதான் ரொம்பவே பவர்ஃபுல்லான விஷுவலைசேஷன் டெக்னிக். இதுக்கு எந்த லாங்குவேஜும் தேவையில்லை. உங்களுக்கு என்னெல்லாம் ஆசை இருக்கோ, நீங்க உங்க லைஃப்ல எப்படியெல்லாம் இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ, உங்களுக்கு சொந்த வீடு கட்டணுமா விஷுவலைஸ் பண்ணுங்க. எக்ஸாம்ல நிறைய மார்க்ஸ் வாங்கணுமா விஷுவலைஸ் பண்ணுங்க. நீங்க நினைச்ச மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல ஜாப் வேணுமா விஷுவலைஸ் பண்ணுங்க. கடைசி காலத்துல உங்க லைஃப் செட்டில் ஆகணுமா விஷுவலைஸ் பண்ணுங்க. இப்படி உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் ரொம்ப டீட்டெயில்டா விஷுவலைஸ் பண்ணணும். இதெல்லாம் ஏனோ தானோன்னு இப்படி கண்ணை மூடி இப்படி கண்ணை திறந்துட்டு நான் எல்லாத்தையும் நினைச்சு பார்த்துட்டேன் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. பொறுமையா நிதானமா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லாத்தையும் விஷுவலைஸ் பண்ணி பார்க்கணும். அதுவும் உங்க விஷஸ் எல்லாம் ஆல்ரெடி நடந்து முடிஞ்ச மாதிரி விஷுவலைஸ் பண்ணணும். இப்போ நம்ம நினைச்ச விஷயம் நமக்கு கிடைச்சிருச்சுன்னா நம்ம எப்படி ஃபீல் பண்ணுவோம்? தலைகால் புரியாம தையத்தை காணு குதிப்போம்ல, போனை போட்டு தெரிஞ்சவன் தெரியாதவன் எல்லார்கிட்டையும் சொல்லி சந்தோஷப்படுவோம்ல. இதெல்லாம் தான் நீங்க விஷுவலைஸ் பண்ண போறீங்க. அதுவும் முழு நம்பிக்கையோட பண்ணணும். இதெல்லாம் நீங்க ட்ரை பண்றதுக்கு முன்னாடி சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. அதாவது சின்ன சின்ன விஷயஸ் எல்லாம் உங்க லைஃப்ல ஃபுல்ஃபில் ஆன மாதிரி யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் நீங்க உணர்வு பூர்வமா உணரும் போது உங்களுக்குள்ள சில மாற்றங்கள் ஏற்படும். அது கூஸ் பம்ஸா இருக்கலாம், இல்ல நீங்களே அறியாம உங்க கண்ணுல இருந்து தண்ணீர் கூட வரலாம். இதெல்லாம் நான் என்னோட லைஃப்ல ஃபீல் பண்ண சில விஷயங்கள். அந்த சமயத்துல உங்களை சுத்தி ஏதோ ஒரு சக்தி இருக்கிற மாதிரி நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. இந்த உணர்வெல்லாம் உங்களுக்கு வரணும்னா just one or two days பண்ணிட்டு எனக்கு அந்த மாதிரி எந்த ஃபீலிங்ஸும் இல்லை அப்படின்லாம் சொல்லக்கூடாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்பிக்கையோடு தொடர்ந்து இந்த ப்ராக்டிஸை நீங்க ஃபாலோ பண்ணணும். அப்பதான் இது வரைக்கும் நீங்க ஃபீல் பண்ணாத ஒரு புதுவித உணர்வை நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. இதை நான் என்னோட லைஃப்ல நிறைய சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து பெரிய பெரிய விஷயங்கள் வரைக்கும் ஃபாலோ பண்ணியிருக்கேன். என் லைஃப்ல நிறைய விஷயங்கள் இது மூலியமா எனக்கு கிடைச்சிருக்கு. நான் பர்சனலா விஷுவலைஸ் பண்றது மட்டும் இல்லாம எனக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதெல்லாம் என்னோட விஷஸ் நடந்து முடிஞ்ச மாதிரி எழுதுவேன். அதை நன்றி உணர்வோடு எழுதுவேன். நீங்க நம்ப மாட்டீங்க, இந்த மாதிரி நான் எழுதி ரொம்ப காலமா எனக்கு தட்டிட்டு போன நிறைய விஷயங்கள் என்னோட லைஃப்ல ரொம்ப ஷார்ட் டைம்லயே கிடைச்சிருக்கு. இதெல்லாம் நீங்களும் உங்க லைஃப்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னா கண்டிப்பா இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே தம்ஸ் அப் பண்ணாதவங்க இப்பயாவது தம்ஸ் அப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸை நீங்க பார்க்க முடியும். இப்போ இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான டாபிக்ல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, see you.